என்னையா இது? அதிபுத்திசாலித்தனம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ரேகா உன் முகத்துல ஓடுதுன்னு சொன்னியே, அந்த லட்சணமா இது? நீ எல்லாம் எதுக்கு பிஏ படிச்ச? எவ்வளவு உனக்கு கோல்டு மெடல் கொடுத்தா? எந்த முட்டால வந்து தங்கச்சி கல்யாணத்துக்கு இப்படி ஒரு திட்டம் போட்டுட்டு வருவானா? சொல்லியா?
தம்பி, நாளைக்கு வாடகை கொடுக்கிற தேதி ஞாபகம் இருக்குல்ல?
சாப்பிட்டு இருக்கிறனால நாளைக்கு ஊர்ல இருந்து ஆந்திரா பேங்க் செக் வரும், ரெண்டு மூணு நாள்ல மாத்தி கொடுக்குறேன்.
பதினஞ்சு ரூபா தானே, கையில ரொக்கமாவே கொடுத்துரு.
யோ, நாளைக்கு கொடுப்பார் போயா. தலைய இப்படி இப்படி கழிச்சு விட்டா போதும், ரஜினி ஆயிரம் நினைப்பு இல்ல? அவன் சொந்தமா சுயமா முயற்சி பண்ணும். காப்பி அடிச்சு எத்தனை நாளைக்கு இருக்கும்? என்னையா
எங்க அம்மா தங்கச்சி எல்லாம் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. தலை தட்டி விடு.
தட்டி விடணுமா? வெட்டியே போடணும். ஸ்மக்லிங் பண்றாரா? ஸ்மக்லிங். நீ சாதாரணமா பாக்குற பார்வையே திருட்டு மொழி, அதுலயே ஆயிரத்தி எட்டு சந்தேகம் வந்துடும். அப்புறம் நீ எங்கேயே போய் ஸ்மக்லிங் பண்ண போற? என்ன இது? பணக்காரிகளை காதலிப்பது எதுக்கு? அவங்க புடவைய தோச்சு போடுறதுக்கும் முதுவை தேய்ச்சி விடுறதுக்கா? ஏ, நீ ரோட்ல அம்பான அனாதையா படுத்து கிடந்திய, அத்தனை பேர் போனாங்க கால்ல மினுக்கி மினுக்கிட்டு. எவ்வளாச்சும் வந்தாளா? யாருக்கு யாருக்கு ஒண்ணு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போனேன்னு அக்கறை வந்தது? கொஞ்சம் இரு, தயிர் போட்டுக்கோ, குளிர்ச்சி. எப்ப பணத்தை பாக்காதையா, பாசம் எங்க இருந்து பொங்குதுன்னு பாத்துக்கோ. நீ ஆசைப்படுற பொண்ணு விட உன்னால யாரு ஆசை வச்சிருக்காங்களோ அவங்கள பார்த்து கல்யாணம் கட்டிக்கோ. அதான் கடைசி வரைக்கும் நினைக்கும். அவன் ஏழையா இருக்கலாம், இந்த மாதிரி குடிசையில இருக்கலாம், இந்த மாதிரி பழைய புடவை கட்டிருக்கலாம், ஏன் சுருக்கமா சொல்ல போனா என்ன மாதிரி ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாவே இருக்கலாம், தப்பே இல்ல. யோ, நான் என்னையா சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப நான் என்னையா சொன்னேன்?
பணக்காரர்களை நம்ப கூடாதுன்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முக்கியமானது ஒண்ணு சொன்னேனே. யோ, அப்புறம் சாப்பிடலையா? கடைசி என்ன சொன்ன?
ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்ல போய் ஒரு நல்ல பொண்ணை கட்டிக்கோன்னு சொன்னேன்.
ஏ, உங்க முகரைகளுக்கு இந்த ஊர்ல ஆள் அமையலையோ? சொல்லியா, இந்த ஊர்ல உன் மனசை தொடரா போல யாரும் நடக்கலையா?
சும்மா திட்டாத, நான் சாயங்காலம் ஊருக்கு போறேன்.
ஊருக்கு ஐயா, ஊருக்கு போறியா?
ஆமா.
அவசரப்படாதயா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முயற்சி பண்ண. அது வரைக்கும் வேணா நான் உதவி பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம், அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்கிறது இந்த சுப்பிரமணியத்துக்கு என்னைக்குமே பிடிக்காது. நான் காலனா சம்பாதிக்கணும் இல்லையோ, வீட்டுக்கு போனேன்னா ஆம்பளைங்கிற முறையில என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பா இருக்கும்.
யாரு நீ? ஆம்பளையா? போ, ஊருக்கு போ. உங்க அம்மாவுக்கு அஞ்சு பொண்ணு இல்ல, ஒன்னையும் சேர்த்து ஆறு பொண்ணுங்களா ஊரெல்லாம் உன்னை கிண்டல் பண்ண போறாங்க.
நான் ஒன்னும் சோம்பேறி கிடையாது. கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கலாம் அங்க போனோம்னா அவன் வந்து லைசன்ஸ் இருக்கான்னு கேட்கறான். சரி, பிஏ படிச்சிருந்தும் கௌரவம் பார்க்காம ஹோட்டல் வேலைக்கு போனோம்னா சர்வீஸ் இருக்கான்னு கேட்கறான். என்ன என்ன பண்ண சொல்ற?
உன்னை யாரு அந்த வேலைக்கெல்லாம் போக சொன்னாங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கல.
ம், நீ பெரிய கலெக்டர், சொன்ன உடனே உத்தியோகம் போட்டுரு.
நீ அதெல்லாம் பேசாத. கௌரவம் பார்க்காம வேலை பாக்குறேன்னு சொன்னேன்ல, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபாய் வர மாதிரி வேலை வாங்கி தரேன், வரியா?
என்ன வேலை?